உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரை இந்த தொகுதியில் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பொன்முடி மற்றும் கௌதம் சிகாமணி மீதான வழக்குகள் காரணமாக இம்முறை கௌதம சிகாமணிக்கு திமுக சீட் வழங்கவில்லை. இங்கு திமுக வேட்பாளராக மாவட்ட செயலாளர் உதயசூரியனின் உறவினர் மலையரசனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக வேட்பாளராக முன்னாள் எம்எல்ஏ குமரகுருவும் பாமக வேட்பாளராக தேவதாஸ் உடையாரும் களத்தில் உள்ளனர். முக்கிய வேட்பாளர்கள் மூவரும் பார்க்கவகுல உடையார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த தொகுதியில் உள்ள கனியாமூரில் உள்ள தனியார் பள்ளியில் மாணவியின் மர்ம மரணம் காரணமாக பள்ளி மீது நடந்த தாக்குதல் மற்றும் அது தொடர்பாக கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்தில் விசிகவினர் பலர் மீது வழக்குகள் போடப்பட்டதால் திமுக அரசு மீது விசிகவினர் அதிருப்தியில் இருந்தனர். காலப்போக்கில் இந்த சூழல் மாறினாலும் கள நிலவரம் கூட்டணி பலத்தால் திமுகவுக்கு ஆதரவாக உள்ளது. அதிமுக வேட்பாளர் குமரகுரு திமுகவை நெருங்கும் தூரத்தில் உள்ளார். பாமக இங்கு மூன்றாவது இடத்தை பிடிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை தொகுதியில் திமுக வேட்பாளராக முரசொலியும், அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளராக சிவனேசனும், பாஜக வேட்பாளராக முருகானந்தமும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஹுமாயினும் முக்கிய வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். தஞ்சை தொகுதியில் இம்முறையும் சிட்டிங் எம்பி பழனி மாணிக்கம் போட்டியிடுவார். இளையவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது என்று பேசப்பட்டது. ஆனால் இளையவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் திமுக வேட்பாளராக முரசொலி களமிறக்கப்பட்டார். இங்கு அதிமுக போட்டியிட்டிருந்தால் களம் சூடாக இருக்கும். ஆனால் யாரும் வெயிட்டான வேட்பாளர்கள் இல்லை. பாஜக வேட்பாளராக களத்தில் நிற்கும் கருப்பு முருகானந்தம் பல தோல்விகளை சந்தித்துவிட்டு மீண்டும் தோற்பதற்கு தயாராக உள்ளார் என்றே கள நிலவரங்கள் கூறுகின்றன. மொத்தத்தில் திமுக இங்கு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அடுத்ததாக சிதம்பரம் தனி தொகுதியில் விசிக தலைவர் திருமாவளவன் போட்டியிடுவதால் இந்த தொகுதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியுள்ளது. திருமாவை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக சந்திரஹாசனும், பாஜக வேட்பாளராக காத்தியாயினியும், நாம் தமிழர் வேட்பாளராக ஜான்சி ராணியும் களத்தில் உள்ளனர். பாமகவின் பெரிய வாக்கு வங்கியை நம்பி பாஜக வேட்பாளர் காத்தியாயினி களத்தில் நிற்கிறார். திமுக கூட்டணிக்கு மிகவும் வலு சேர்ப்பது விசிகாவின் வாக்கு வங்கி என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த விசிகாவின் தாய் சிறுத்தையாக போட்டியிடும் திருமாவை பானை சின்னத்தில் அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கடந்த தேர்தல் போன்று திருமா போராடி ஜெயிக்காமல் இம்முறை அதிக வாக்குகளுடன் திருமா ஜெயிக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் திமுகவினருக்கு உத்தரவிட்டு கண்காணித்து வருகிறார். இதையறிந்த திருமாவும் தனது பேச்சையும் செயல்பாட்டையும் முழுமையாக மாற்றிவிட்டார். பெரியார் புகழ் பாடாமல், சனாதன ஒழிப்பு பற்றி பேசாமல் பாமகவை சீண்டும் வேளையில் உள்ளார். பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு ஆரத்தியை தொட்டு வணங்குகிறார். மோடி எதிர்ப்பு அரசியலுடன் வழக்கம் போல பாமகவையும் கடுமையாக எதிர்க்கிறார். பாமக இந்த தேர்தலில் பத்து தொகுதிகளிலும் தோற்கும் என்று திருமா பேசியது வன்னிய சமூக மக்களை ஓரணியில் திரட்ட வாய்ப்பாக அமைந்திருக்கிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.